அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் கொத்தவரங்காய் பொரியல் எப்படி செய்யறது அப்படின்னு பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருட்கள், நான் கொத்தவரங்காயை பொடி பொடியாக சீவி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், நீங்கள் வேணும்னா பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம், ஆனால் சின்ன வெங்காயம் வந்து டேஸ்ட்டுக்கு நல்லாயிருக்கும். துருவிய தேங்காய் அரை கப், பூண்டு வந்து நான் நசுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அரைப்பதற்கு கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, காஞ்ச மிளகாய், தாளிப்பதற்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நாம் இந்த கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் நாம் வறுத்து எடுத்துடலாம். வானொலி காஞ்சோன்னே எல்லாமே நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி வறுத்து அரைச்சி வச்சிடலாம். கடாயில் எண்ணெய் காஞ்சோன்னே நம்ம இப்போ கடுகு வெடித்தோன்னே உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் போட்டுடலாம். நம்ம இதோட நசுக்கி வச்சுருக்கிற பூண்டு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் லைட்டாக வதங்கினோன்னே நாம் கொத்தவரங்காவை இதோட சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் லைட்டாக வதங்கிடுச்சு. நம்ம இதோட கொத்தவரங்காய் சேர்த்துக்கலாம். கொத்தவரங்காய் வந்து பொதுவாக எல்லா காயோடவே வதங்கிறதுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் நாம் இதை தண்ணி ஊற்றி தான் வேக வைக்கணும். தண்ணி ஊற்றி நாம் இதை மூடி வேக வச்சிடலாம். நான் இதோட மஞ்சத்தூள் லைட்டாக சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு நாம் இதோட சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. ஒரு நல்லா ஒரு கலரி விட்டுட்டு நம்ம இதை மூடி வச்சிடலாம். இப்போ காய் நல்லா வேகட்டும். வெந்தோன்னே நம்ம வறுத்து வச்சுருக்கிறத அரைச்சி இதோட சேர்த்துடலாம். இப்போ காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிறத இதோட சேர்த்துடலாம். இது நல்லா பெரட்டிடலாம். நல்லா இதோட மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நாம் கடைசியாக தேங்காய் இதோட சேர்த்துடலாம். கொத்தவரங்காய் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பொதுவாக இதில் வந்து நார் சத்து வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஃபைபர் கண்டென்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பவுடர் ஃபுல்லாக இதோட நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. கடைசியாக நாம் தேங்காய் துருவலை இதோட சேர்த்துடலாம். இப்போது இது வந்து ஒரு நல்லா ஒரு 30 செகண்ட்ஸ் வரைக்கும் வதக்குனா போதும். வதக்கிட்டு நாம் அடுப்பை நிறுத்திடலாம். டேஸ்டான கொத்தவரங்காய் பொரியல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.